அதிகாரம் ஒன்று யோசுவா மறித்த பின் இஸ்ரேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி காணாநியரை எதிர்த்து யுத்தம் பண்ணும்படி எங்களில் யார் முதல் முதல் எழுந்து புறப்பட வேண்டும் என்று கேட்டார்கள் அதற்கு கர்த்தர் யூதா எழுந்து புறப்பட கடவன் இதோ அந்த தேசத்தை அவன் கையிலே ஒப்பு கொடுத்தேன் என்றார் அப்பொழுது யூதா தன் சகோதரனாகிய சிமியோனை நோக்கி நாம் காணானியரோடே யுத்தம் பண்ண நீ என் சுதந்திர பங்கு வீதத்தில் என்னோடே கூட எழுந்து வா உன் சுதந்திர பங்கு வீதத்தில் நானும் உன்னோடே கூட வருவேன் என்றான் அப்படியே சிமியோன் அவனோடே கூட போனான் யூதா எழுந்து போனபோது கர்த்தர் காணானியரையும் பெருசியரையும் அவர்கள் கையிலே ஒப்பு கொடுத்தார் அவர்கள் பேசேக்கிலே பதினாயிரம் பேரை வெட்டினார்கள் பேசேக்கிலே அதோனி பேசேக்கை கண்டு அவனோடு யுத்தம் பண்ணி கானானியரையும் பெருஷியரையும் வெட்டினார்கள் அதோனி பேசேக் ஓடி போகையில் அவனை பின்தொடர்ந்து பிடித்து அவன் கை கால்களின் பெருவிரல்களை தரித்துப் போட்டார்கள் அப்பொழுது அதோனி பேசே எழுபது ராஜாக்கள் கை கால்களின் பெருவிரல்கள் தரிக்கப்பட்டவர்களாய் என் மேஜையின் கீழ் விழுந்ததை பொறுக்கித் தின்றார்கள் நான் எப்படி செய்தேனோ அப்படியே தேவன் எனக்கும் செய்து சரி கட்டினார் என்றான் அவனை எருசலேமுக்குக் கொண்டு போனார்கள் அங்கே அவன் செத்து போனான் யூதாவின் புத்திரர் மேல் யுத்தம் பண்ணி அதை பிடித்து அதிலுள்ளவர்களை பட்டய கருக்கினால் வெட்டி பட்டணத்தை அக்னிக்கு விட்டார்கள் பின்பு யூதாவின் புத்திரர் மலை தேசத்திலேயும் தெற்கேயும் பள்ள தாக்குகளிலேயும் குடியிருக்கிற காணானியரோடு யுத்தம் பண்ண புறப்பட்டு போனார்கள் அப்படியே யூதா கோத்திருத்தார் எபிரோனிலே குடியிருக்கிற விரோதமாய் போய் சேசாய் அகிமான் தல்மாய் என்பவர்களை வெட்டி போட்டார்கள் முற்காலத்தில் அந்த எபிரோனுக்கு அர்பா என்று அங்கே இருந்து தெபீரின் குடிகளுக்கு விரோதமாக போனார்கள் முற்காலத்தில் தெபீருக்கு கீரியாத் செப்பேர் என்று பேர் அப்பொழுது காலேப் கீரியா செப்பேரை சங்காரம் பண்ணி பிடிக்கிறவனுக்கு என் குமாரத்தியாகிய அக்சாலை விவாகம் பண்ணி கொடுப்பேன் என்றான் அப்பொழுது காலேபுடைய தம்பியாகிய கேனாசின் குமாரன் ஒத்னியேல் அதை பிடித்தான் ஆகையால் தன் குமாரத்தியாகிய அக்சாலை அவனுக்கு விவாகம் பண்ணி கொடுத்தான் அவள் புறப்படுகையில் என் தகப்பனிடத்தில் ஒரு வயல்வெளியை கேட்க வேண்டுமென்று அவனிடத்தில் உத்தரவு பெற்றுக்கொண்டு கழுதியின் மேலிருந்து இறங்கினாள் காலேப் அவளை நோக்கி உனக்கு என்ன வேண்டுமென்றான் அப்பொழுது அவள் எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தர வேண்டும் வறட்சியான நிலத்தை எனக்குத் தந்தீர் நீர்ப்பாய்ச்சலான நிலங்களையும் எனக்கு தர வேண்டுமென்றாள் அப்பொழுது காலேப் மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் அவளுக்கு நீர்ப்பாய்ச்சலான நிலங்களைக் கொடுத்தான் மோசேயின் மாமனாகிய கேனியனின் புத்திரரும் யூதாவின் புத்திரரோடே கூட பேரீச்ச மரங்களின் பட்டணத்திலிருந்து ஆராத்திற்குத் இருக்கிற யூதாவின் வனாந்திரத்திற்கு வந்து ஜனங்களோடே குடியேறினார்கள் யூதா தன் சகோதரனாகிய சிமியோனோடும் கூட போனான் அவர்கள் சேப்பாத்தில் குடியிருக்கிற கானானியரை முறிய அடித்து அதை சங்காரம் பண்ணி அந்த பட்டணத்திற்கு ஒர்மா என்று பெயரிட்டார்கள் யூதா காசாவையும் அதன் எல்லையையும் அஸ்கலோனையும் அதன் எல்லையையும் எக்ரோனையும் அதன் எல்லையையும் பிடித்தான் கர்த்தர் யூதாவோடு கூட இருந்ததினால் மலை தேசத்தாரை துரத்திவிட்டார்கள் பள்ளத்தாக்கின் குடிகளுக்கு இருப்பு ரதங்கள் இருந்தபடியினால் அவர்களை துரத்தக்கூடாமற் போயிற்று மோசே சொன்னபடியே எபிரோனை காலைப்புக்கு கொடுத்தார்கள் அவன் அதிலிருந்த ஏனாக்கின் மூன்று குமாரரையும் துரத்திவிட்டான் புத்திரர் எருசலேமிலே குடியிருந்த எபூஷியரையும் துரத்திவிடவில்லை ஆகையால் இந்நாள் மட்டும் புத்திரரோடே கூட குடியிருக்கிறார்கள் யோசேப்பின் குடும்பத்தாரும் பெத்தேலுக்கு விரோதமாய் போனார்கள் கர்த்தர் அவர்களோடே கூட இருந்தார் யோசேப்பின் புத்திரர் பெத்தேலை வேவு பார்க்க ஆட்களை அனுப்பினார்கள் முன்னே அந்த பட்டணத்திற்கு லூஸ் என்று பேர் அந்த வேவுக்காரர் பட்டணத்திலிருந்து புறப்பட்டு வருகிற ஒரு மனுஷனை கண்டு பட்டணத்திற்குள் பிரவேசிக்கும் வழியை எங்களுக்கு காண்பி உனக்கு தயை செய்வோம் என்றார்கள் அப்படியே பட்டணத்திற்குள் பிரவேசிக்கும் வழியை அவர்களுக்கு காண்பித்தான் அப்பொழுது அவர்கள் வந்து பட்டணத்தில் உள்ளவர்களை பட்டய கருக்கினால் வெட்டி அந்த மனுஷனையும் அவன் குடும்பத்தையும் விட்டுவிட்டார்கள் அப்பொழுது அந்த மனுஷன் ஏத்தியரின் தேசத்திற்கு போய் ஒரு பட்டணத்தை கட்டி அதற்கு லூஸ் என்று பெயரிட்டான் அதுதான் இந்நாள் மட்டும் அதன் பேர் மனாசே கோத்திரத்தார் பெட்சையான் பட்டணத்தாரையும் அதற்கு அடுத்த ஊர்களின் மனுஷரையும் தானாக் பட்டணத்தாரையும் அதற்கு அடுத்த ஊர்களின் மனுஷரையும் தோரின் குடிகளையும் அதற்கு அடுத்த ஊர்களின் மனுஷரையும் இப்ளையாம் பட்டணத்தாரையும் அதற்கு அடுத்த ஊர்களின் மனுஷரையும் மெகிதோவின் குடிகளையும் அதற்கு அடுத்த ஊர்களின் மனுஷரையும் துரத்திவிடவில்லை கானானியர் அந்த தேசத்திலேதானே குடியிருக்க வேண்டுமென்று இருந்தார்கள் பலத்த போது கானானியரை முற்றிலும் துரத்தி விடாமல் பகுதி கட்ட பண்ணினார்கள் எப்பிராயும் கோத்திரத்தார் கேசேரிலே குடியிருந்த துரத்தி துரத்திவிடவில்லை ஆகையால் கானானியர் கேசேரில் அவர்கள் நடுவே குடியிருந்தார்கள் செபிலோன் கோத்திரத்தார் கித்ரோனின் குடிகளையும் நாகலோலின் குடிகளையும் விடவில்லை ஆகையால் கானானியர் அவர்கள் நடுவே குடியிருந்து பகுதி கட்டுகிறவர்கள் ஆனார்கள் ஆசேர் கோத்திரத்தார் அக்கோவின் குடிகளையும் சீதோனின் குடிகளையும் அக்லாப் அக்ஸீப் எல்பா ஆபிக் ரேகோ பட்டணங்களின் குடிகளையும் துரத்திவிடவில்லை ஆசேரியர் தேசத்தின் குடிகளாகிய காணானியரின் நடுவே குடியிருந்தார்கள் அவர்களை அவர்கள் துரத்திவிடவில்லை நப்தலி கோத்திரத்தார் பெட்சிமேஷின் குடிகளையும் பெத்தானாத்தின் குடிகளையும் விடாமல் தேசத்தின் குடிகளாகிய காணானியரின் நடுவே குடியிருந்தார்கள் பெட்சிமேஸ் பெத்தானாத் பட்டணங்களின் குடிகள் அவர்களுக்கு பகுதி கட்டுகிறவர்களானார்கள் எமோரியர் தான் புத்திரரை பள்ளத்தாக்கில் இறங்க ஒட்டாமல் மலை தேசத்திற்கு போகும்படி நெருக்கினார்கள் எமோரியர் ஏரேஸ் மலைகளிலும் ஆயலோனிலும் சால்பீமிலும் குடியிருக்க வேண்டுமென்று இருந்தார்கள் ஆனாலும் யோசேப்பின் குடும்பத்தாரின் கை பலத்தபடியினால் அவர்களுக்கு பகுதி கட்டுகிறவர்கள் ஆனார்கள் எமோரியரின் எல்லை அக்ராபீமுக்கு போகிற மேடு தொடங்கி அதற்கு அப்புறமும் போயிற்று அதிகாரம் இரண்டு கர்த்தருடைய தூதனானவர் கில்காலிலிருந்து போகிமுக்கு வந்து நான் உங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணி உங்கள் பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்தில் நான் உங்களை கொண்டு வந்து விட்டு உங்களோடே பண்ணின என் உடன்படிக்கையை நான் ஒரு காலும் முறித்து போடுவதில்லை என்றும் நீங்கள் இந்த தேசத்தின் குடிகளோடே உடன்படிக்கை பண்ணாமல் அவர்கள் பலிபீடங்களை இடித்துவிடக் கடவீர்கள் என்றும் சொன்னேன் ஆனாலும் என் சொல்லை கேளாதே போனீர்கள் ஏன் இப்படி செய்தீர்கள் ஆகையால் நான் அவர்களை உங்கள் முகத்திற்கு முன்பாக துரத்துவதில்லை என்றேன் அவர்கள் உங்களை நெருக்குவார்கள் அவர்களுடைய தேவர்கள் உங்களுக்கு கண்ணியாவார்கள் என்றார் கர்த்தருடைய தூதனானவர் இந்த வார்த்தைகளை இஸ்ரவேல் புத்திரர் எல்லோரோடும் சொல்லுகையில் ஜனங்கள் உரத்த சத்தமிட்டு அழுதார்கள் அவ்விடத்திற்கு என்று பேரிட்டு அங்கே கர்த்தருக்கு பலியிட்டார்கள் யோசுவா இஸ்ரவேல் புத்திரராகிய ஜனங்களை அனுப்பிவிட்ட போது அவர்கள் தேசத்தை சுதந்திரத்துக்கொள்ள கொள்ள அவரவர் தங்கள் தங்கள் சுதந்திர வீதத்திற்கு போனார்கள் யோசுவாவின் சகல நாட்களிலும் கர்த்தர் இஸ்ரவேலுக்காக செய்த அவருடைய பெரிய கிரியைகளை எல்லாம் கண்டவர்களும் யோசுவாவுக்கு பின்பு உயிரோடு மூப்பரின் சகல நாட்களிலும் ஜனங்கள் கர்த்தரை சேவித்தார்கள் நூனின் குமாரனாகிய யோசுவா என்னும் கர்த்தரின் ஊழியக்காரன் நூற்று பத்து வயதுள்ளவனாய் மரணமடைந்தான் அவனை எப்ராஹிமின் மலை தேசத்திலுள்ள காயாஸ் மலைக்கு வடக்கே இருக்கிற அவனுடைய சுதந்திரத்தின் எல்லையாகிய திம்நாத் ஏரேசிலே அடக்கம் பண்ணினார்கள் அக்காலத்தில் இருந்த அந்த சந்ததியார் எல்லாரும் தங்கள் பிதாக்களுடன் சேர்க்கப்பட்ட பின்பு கர்த்தரையும் அவர் இஸ்ரவேலுக்காக செய்த கிரியையும் அறியாத வேறொரு சந்ததி அவர்களுக்குப் பின் எழும்பிற்று அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து பாகால்களை சேவித்து தங்கள் பிதாக்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின அவர்களுடைய தேவனாகிய கர்த்தரை விட்டு தங்களை சுற்றிலும் இருக்கிற ஜனங்களுடைய தேவர்களாகிய அந்நிய தேவர்களை பின்பற்றிப் போய் அவர்களை பணிந்து கொண்டு கர்த்தருக்கு கோபமூட்டினார்கள் அவர்கள் கர்த்தரை விட்டு பாகாலையும் அஸ்தரோத்தையும் சேவித்தார்கள் அப்பொழுது கர்த்தர் இஸ்ரவேலின் மேல் கோபம் உண்டவராகி அவர்கள் அப்புறம் தங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நிற்க கூடாதபடி கொள்ளையிடுகிற கொள்ளைக்காரர் கையில் அவர்களை ஒப்புக்கொடுத்து அவர்களை சுற்றிலும் இருக்கிற அவர்கள் பகைஞரின் கையிலே விற்று போட்டார் கர்த்தர் சொல்லியபடியும் கர்த்தர் அவர்களுக்கு ஆணையிட்டிருந்தபடியும் அவர்கள் புறப்பட்டு போகிற இடமெல்லாம் கர்த்தருடைய கை தீமைக்கென்றே அவர்களுக்கு விரோதமாயிருந்தது மிகவும் நெருக்கப்பட்டார்கள் கர்த்தர் நியாயாதிபதிகளை எழும்ப பண்ணினார் அவர்கள் கொள்ளையிடுகிறவர்களின் கைக்கு அவர்களை நீங்களாக்கி ரச்சித்தார் அவர்கள் தங்கள் நியாயாதிபதிகளின் சொல்லை கேளாமல் அந்நிய தேவர்களைப் பின்பற்றி சோரம் போய் அவைகளை பணிந்து கொண்டார்கள் தங்கள் பிதாக்கள் கர்த்தரின் கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து நடந்த வழியை அவர்கள் சீக்கிரமாய் விட்டு விலகி அவர்கள் செய்தபடி செய்யாமற் போனார்கள் கர்த்தர் அவர்களுக்கு நியாயாதிபதிகளை எழும்ப பண்ணுகிறபோது கர்த்தர் நியாயாதிபதியோடே கூட இருந்து அந்த நியாயாதிபதியின் நாட்களில் எல்லாம் அவர்கள் சத்துருக்களின் கைக்கு அவர்களை நீங்களாக்கி ரச்சித்து வருவார் அவர்கள் தங்களை இருகப் பிடித்து ஒடுக்குகிறவர்களின் நிமித்தம் தவிக்கிறதினாலே கர்த்தர் மனஸ்தாபப்படுவார் நியாயாதிபதி மரணமடைந்த உடனே அவர்கள் திரும்பி அந்நிய தேவர்களை பின்பற்றவும் சேவிக்கவும் பணிந்து கொள்ளவும் தங்கள் பிதாக்களை பார்க்கிலும் கேடாய் நடந்து தங்கள் கிருத்தியங்களையும் தங்கள் முரட்டாட்டமான வழியையும் விடாதிருப்பார்கள் ஆகையால் கர்த்தர் இஸ்ரவேலின் மேல் கோபம் உண்டவராகி இந்த ஜனங்கள் தங்கள் பிதாக்களுக்கு நான் கற்பித்த என் உடன்படிக்கையை மீறி என் சொல்லை கேளாதே போனபடியால் யோசுவா மறித்து பின் வைத்து போன ஜாதிகளில் ஒருவரையும் நான் இனி அவர்களுக்கு முன்பாக விடாதிருப்பேன் அவர்கள் பிதாக்கள் கர்த்தரின் வழியை கவனித்தது போல அவர்கள் அதிலே நடக்கும்படிக்கு அதை கவனிப்பார்களோ இல்லையோ என்று அவர்களைக் கொண்டு இஸ்ரவேலை சோதிப்பதற்காக அப்படி செய்வேன் என்றார் அதற்காக கர்த்தர் அந்த ஜாதிகளை யோசுவாவின் கையில் ஒப்புக்கொடாமலும் அவைகளை சீக்கிரமாய் துரத்தி விடாமலும் விட்டு வைத்தார் அதிகாரம் கானான் தேசத்தில் நடந்த சகல யுத்தங்களையும் அறியாதிருந்த இஸ்ரவேலராகிய அனைவரையும் சோதிப்பதற்காகவும் இஸ்ரவேல் புத்திரரின் சந்ததியாரும் அதற்கு முன் யுத்தம் செய்ய அறியாதிருந்தவர்களும் அவைகளை அறியும்படி பழக்கவிப்பதற்காகவும் கர்த்தர் விட்டுவைத்த ஜாதிகள் யாரென்றால் பெலிஸ்தரின் ஐந்து அதிபதிகளும் சகல கானானியரும் சீதோனியரும் பாகாலெர்மோன் துவக்கி ஆமாத்திற்குள் பிரவேசிக்கும் வரைக்கும் லீபனோனின் மலைகளிலே குடியிருக்கிற ஏவியருமே கர்த்தர் மோசேயைக் கொண்டு தங்கள் பிதாக்களுக்கு விதித்த கற்பனைகளுக்கு இஸ்ரவேலர் கீழ்படிவார்களோ என்று அறியும்படி இஸ்ரவேலரை அவர்களாலே சோதிப்பதற்காக அவர்கள் விடப்பட்டிருந்தார்கள் இப்படி இஸ்ரவேல் புத்திரர் கானானியர் ஏத்தியர் எமோரியர் பெரிஷியர் ஏவியர் எபூஷியர் ஆகிய இவர்கள் நடுவே குடியிருந்து அவர்களுடைய குமாரத்திகளை விவாகம் பண்ணி தங்களுடைய குமாரத்திகளை அவர்கள் குமாரருக்கு கொடுத்து அவர்கள் தேவர்களை சேவித்தார்கள் இப்படி இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து தங்கள் தேவனாகிய கர்த்தரை மறந்து பாகால்களையும் தோப்பு விக்கிரகங்களையும் சேவிக்கிறபோது கர்த்தர் இஸ்ரவேலின் மேல் கோபம் உண்டவராகி அவர்களை மொசபொத்தாமியாவின் ராஜாவாகிய கூசான் ரிஷதாயீமின் கையிலே விற்று இப்படியே இஸ்ரவேல் புத்திரர் கூஷான் ரிஷதாயிமை எட்டு வருஷம் சேவித்தார்கள் இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டபோது கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை இரட்சிக்கும்படி காலேப்பின் தம்பியான கேனாசுடைய குமாரனாகிய ஒத்னியேல் என்னும் ஒரு ரட்சகனை அவர்களுக்கு எழும்ப பண்ணினார் அவன் மேல் கர்த்தருடைய ஆவி வந்திருந்ததினால் அவன் இஸ்ரவேலை நியாயம் விசாரித்து யுத்தம் பண்ண புறப்பட்டான் கர்த்தர் மொசொபொத்தாமியாவின் ராஜாவாகிய கூஷான் ரிஷதாயிமை அவன் கையிலே ஒப்புக்கொடுத்தார் ஆகையால் அவன் கை கூஷான் ரிஷதாயிமின் மேல் பலம் கொண்டது தேசம் நாற்பது வருஷம் அமைதலாயிருந்தது கேனாசின் குமாரனாகிய ஒத்னியேல் மரணமடைந்தான் இஸ்ரவேல் புத்திரர் மறுபடியும் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தார்கள் அவர்கள் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தபடியால் கர்த்தர் எக்லோன் என்னும் மோவாபின் ராஜாவை இஸ்ரேவேலுக்கு விரோதமாய் பலக்க பண்ணினார் அவன் அம்மோன் புத்திரரையும் அமலேக்கியரையும் கொண்டு வந்து இஸ்ரவேலை முறியடித்தான் பெரிச்ச மரங்களின் பட்டணத்தையும் பிடித்தான் இப்படியே இஸ்ரவேல் புத்திரர் எக்லோன் என்னும் மோவாபின் ராஜாவை பதினெட்டு வருஷம் சேவித்தார்கள் இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டபோது கர்த்தர் அவர்களுக்கு பென்னியமின் கோத்திரத்தானாகிய கேராவின் மகன் ஏகூத் என்னும் இரட்சகனை எழும்ப பண்ணினார் அவன் இடுகதுகை பழக்கமுள்ளவனாயிருந்தான் அவன் கையிலே இஸ்ரவேல் புத்திரர் மோவாபின் ராஜாவாகிய எக்லோனுக்கு காணிக்கி அனுப்பினார்கள் ஏகூத் இருபுறமும் கருக்கும் ஒரு முழு நீளமுமான ஒரு கத்தியை உண்டு பண்ணி அதை தன் வஸ்திரத்துக்குள்ளே தன் வலது புறத்து இடுப்பிலே கட்டிக்கொண்டு காணிக்கியை மோவாவின் ராஜாவாகி எக்லோனுக்கு செலுத்தினான் எக்லோன் மிகவும் ஸ்தூலித்த மனுஷனாயிருந்தான் அவன் காணிக்கையை செலுத்தி தீர்ந்த பின்பு காணிக்கையை சுமந்து வந்த ஜனங்களை அனுப்பிவிட்டான் அவனோ கீழ்காலிலுள்ள சிலைகள் இருக்கும் இடத்திலிருந்து திரும்பி வந்து ராஜாவே உம்மிடத்தில் சொல்ல வேண்டிய ரகசியமான ஒரு வார்த்தை உண்டு என்றான் அதற்கு அவன் பொறு என்றான் அப்பொழுது அவனிடத்தில் நின்ற யாவரும் அவனை விட்டு வெளியே போய்விட்டார்கள் ஏகூத் அவன் கிட்டே போனான் அவனோ தனக்கு தனிப்புற இருந்த குளிர்ச்சியான அறை வீட்டில் உட்கார்ந்திருந்தான் அப்பொழுது ஏகூத் உம்மிடத்தில் சொல்ல வேண்டிய தேவ வாக்கு எனக்கு உண்டு என்றான் அவன் தன் ஆசனத்திலிருந்து எழுந்திருந்தான் உடனே ஏகூத் தன் இடது கையை நீட்டி தன் வலது புறத்து இடுப்பிலே கட்டியிருந்த கத்தியை உருவி அதை அவன் வயிற்றிற்குள் பாய்ச்சினான் அழகோடே கூட கைப்பிடியும் உள்ளே புகுந்தது அவனுடைய வயிற்றிற்குள் போன கத்தியை இவன் இழுக்கக்கூடாதபடிக்கு நினம் அழகை சுற்றிக்கொண்டு அடைத்தது அது பின்புறத்திலே புறப்பட்டது ஏகுத் புறப்பட்டு அறைவீட்டின் கதவை சாத்தி பூட்டு போட்டு கொழுக்கூடத்தின் வழியாய் போய்விட்டான் அவன் போன பின்பு ஊழியக்காரர் வந்து பார்த்தார்கள் இதோ அறைவீட்டின் கதவு பூட்டியிருந்தது ஆகையால் அவர் அந்த குளிர்ச்சியான அறையிலே மலஜலாதிக்கு இருக்கிறாராக்கும் என்றார்கள் அவர்கள் சலித்து போக மட்டும் காத்திருந்தார்கள் அவன் அறைவீட்டின் கதவை திறக்கவில்லை ஆகையால் ஒரு திறவுகோலை எடுத்து திறந்தார்கள் இதோ அவர்கள் ஆண்டவன் தரையிலே செத்து கிடந்தான் அவர்கள் தாமதித்துக் கொண்டிருந்தபோது போது ஏகோத் ஓடிப்போய் சிலைகளுள்ள இடத்தைக் கடந்து சேகிராத்தை சேர்ந்து தப்பினான் அங்கே வந்தபோது எப்பிராயிம் மலையில் எக்காலம் மோதினான் அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் அவனோடே கூட மலையிலிருந்து இறங்கினார்கள் அவன் அவர்களுக்கு முன்பாக நடந்து என்னை பின்தொடர்ந்து வாருங்கள் கர்த்தர் உங்கள் பகிஞராகிய மோவாபியரை உங்கள் கைகளில் ஒப்புக்கொடுத்தார் என்றான் அவர்கள் அவனை பின்தொடர்ந்து போய் மோவாபுக்கு எதிரான யோர்தான் துறைகளை பிடித்து ஒருவனையும் கடந்து போக ஒட்டாமல் அக்காலத்திலே மோவாபியரில் ஏறக்குறைய பதினாயிரம் பேரை வெட்டினார்கள் அவர்கள் எல்லாரும் புஷ்டியுள்ளவர்களும் பராக்கிரமசாலிகளுமாயிருந்தார்கள் அவர்களில் ஒருவனும் தப்பவில்லை இப்படியே அந்நாளிலே மோவாப் இஸ்ரவேலுடைய கையின் கீழ் தாழ்த்தப்பட்டது அதனாலே தேசம் எண்பது வருஷம் அமைதலாயிருந்தது அவனுக்கு பிற்பாடு ஆனாத்தின் குமாரன் சம்கார் எழும்பினான் அவன் பெலிஸ்தரில் அறுநூறு பேரை ஒரு தாற்றுக்கோளால் முறியடித்தான் அவனும் இஸ்ரவேலை ரச்சித்தான் அதிகாரம் நான்கு ஏகூத் மரணமடைந்த பின்பு இஸ்ரவேல் புத்திரர் திரும்ப கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து வந்தார்கள் ஆகையால் கர்த்தர் அவர்களை ஆட்சோரில் ஆளுகிற யாபின் என்னும் கானானியருடைய ராஜாவின் கையிலே விற்று போட்டார் அவனுடைய சேனாதிபதிக்கு சிசரா என்று பேர் அவன் புறஜாதிகளுடைய பட்டணமாகிய அரோசியத்திலே குடியிருந்தான் அவனுக்கு தொள்ளாயிரம் இருப்பு ரதங்கள் இருந்தது அவன் இஸ்ரவேல் புத்திரரை இருபது வருஷம் கொடுமையாய் ஒடுக்கினான் இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி முறையிட்டார்கள் அக்காலத்திலே லபிதோத்தின் மனைவியாகிய தெபரால் என்னும் தீர்க்கதரிசியானவள் இஸ்ரவேலை நியாயம் விசாரித்தாள் அவள் எப்ராயிம் மலை தேசமான ராமாவுக்கும் நடுவில் இருக்கிற தெபராலின் பேரீச்ச மரத்தின் கீழே குடியிருந்தாள் அங்கே இஸ்ரவேல் புத்திரர் அவளிடத்திற்கு நியாய விசாரணைக்குப் போவார்கள் அவள் நப்தலியிலுள்ள கேதேசிலிருக்கிற அபினோகாமின் குமாரன் பாராக்கை வரவழைத்து நீ நப்தலி புத்திரரிலும் செபிலோன் புத்திரரிலும் பதினாயிரம் பேரை கூட்டிக் கொண்டு தாபோர் மலைக்கு போக கடவா என்றும் நான் யாபீனின் சேனாதிபதியாகிய சிசராவையும் அவன் ரதங்களையும் அவன் சேனையையும் கீசோன் பள்ளத்தாக்கிலே உன்னிடத்திற்கு வர இழுத்து அவனை உன் கையில் ஒப்புக்கொடுப்பேன் என்றும் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கட்டளையிடவில்லையா என்றாள் அதற்கு பாராக் நீ என்னோடே கூட வந்தால் போவேன் என்னோடே கூட வராவிட்டால் நான் போக மாட்டேன் என்றான் அதற்கு அவள் நான் உன்னோடே கூட நிச்சயமாய் வருவேன் ஆனாலும் நீ போகிற பிரயாணத்தில் உண்டாகிற மேன்மை உனக்கு கிடையாது கர்த்தர் சிசராவை ஒரு ஸ்திரீயின் கையில் ஒப்புக்கொடுப்பார் என்று சொல்லி தெபுரால் எழும்பி பாராக்கோடே கூட கேதேசுக்குப் போனாள் அப்பொழுது பாராக் செபுலோன் மனுஷரையும் நப்தலி மனுஷரையும் கேதேசுக்கு வரவழைத்து தன்னை பின் செல்லும் பதினாயிரம் பேரோடே போனான் தெபராலும் அவனோடே கூட போனாள் கேனியனான ஏபேர் என்பவன் மோசேயின் மாமனாகிய ஒபாபின் புத்திரராயிருக்கிற கேணியரை விட்டு பிரிந்து கேதேசின் கிட்ட இருக்கிற சானாயிம் என்னும் கர்வாலி மரங்கள் அருகே தன் கூடாரத்தை போட்டிருந்தான் அபினோகாமின் குமாரன் பாராக் தாபோர் மலையில் போனான் என்று சிசராவுக்கு அறிவிக்கப்பட்ட போது சிசரா தொள்ளாயிரம் இருப்பு ரதங்களாகிய தன்னுடைய எல்லா ரதங்களையும் தன்னோடிருக்கும் எல்லா ஜனங்களையும் புறஜாதிகளின் பட்டணமாகிய அரோசேத்திலிருந்து கீசோன் பள்ளத்தாக்கிலே வரவழைத்தான் அப்பொழுது தெபரால் பாராக்கை நோக்கி எழுந்து போ கர்த்தர் சிசராவை உன் கையில் ஒப்புக்கொடுக்கும் நாள் இதுவே கர்த்தர் உனக்கு முன்பாக புறப்படவில்லையா என்றால் அப்பொழுது பாராக்கும் அவன் பின்னாலே பதினாயிரம் பேரும் தாபோர் மலையிலிருந்து இறங்கினார்கள் கர்த்தர் சிசராவையும் அந்த எல்லா ரதங்களையும் சேனை அனைத்தையும் பாராக்குக்கு முன்பாக பட்டயக்கருக்கினால் கலங்கடித்தார் சிசரா ரதத்தை விட்டு இறங்கி கால்நடையாய் போனான் பாராக் ரதங்களையும் சேனையையும் புறஜாதிகளுடைய அரோசேத் மட்டும் துரத்தினான் சிசராவின் சேனையெல்லாம் பட்டயக்கருக்கினால் விழுந்தது ஒருவனும் மீதியாயிருக்கவில்லை சிசரா கால்நடையாய் கேணியனான ஏபேரின் மனைவி யாகேனுடைய கூடாரத்திற்கு ஓடி வந்தான் அப்பொழுது யாபின் என்னும் ஆட்சோரின் ராஜாவுக்கும் கேணியனான ஏபேரின் வீட்டுக்கும் சமாதானம் உண்டாயிருந்தது யாகேல் வெளியே சிசராவுக்கு எதிர்கொண்டு போய் வாரும் என் ஆண்டவனே என் நண்டை வாரும் பயப்படாதேயும் என்று அவனோடே சொன்னாள் அப்படியே அவளண்டை கூடாரத்தில் உள்ளே வந்தபோது அவனை ஒரு சமுகாலத்தினாலே மூடினாள் அவன் அவளை பார்த்து குடிக்க எனக்கு கொஞ்சம் தா தாகமாயிருக்கிறேன் என்றான் அவள் பால் துருத்தியை திறந்து அவனுக்கு குடிக்க கொடுத்து திரும்பவும் அவனை மூடினாள் அப்பொழுது அவன் நீ கூடார வாசலிலே நின்று யாராவது ஒருவன் வந்து இங்கே யாராகிலும் இருக்கிறார்களா என்று உன்னிடத்தில் கேட்டால் இல்லை என்று சொல் என்றான் பின்பு ஏபேரின் மனைவியாகிய யாகேல் ஒரு கூடார ஆணியை எடுத்து தன் கையிலே சுத்தியை பிடித்துக்கொண்டு மெல்ல அவன் அண்டையில் வந்து அவன் நெற்றியிலே அந்த ஆணியை அடித்து போட்டாள் அது உருவிப்போய் தரையிலே புதைந்தது அப்பொழுது ஆயாசமாய் தூங்கின அவன் செத்து போனான் பின்பு சிசராவை தொடுகிற பாராக் வந்தான் அப்பொழுது யாகேல் வெளியே அவனுக்கு எதிர்கொண்டு போய் வாரும் நீர் தேடுகிற மனுஷனை உமக்கு காண்பிப்பேன் என்று சொன்னாள் அவன் அவளிடத்திற்கு வந்தபோது இதோ சிசரா செத்து கிடந்தான் ஆணி அவன் நெற்றியில் அடித்திருந்தது இப்படி தேவன் அந்நாளிலே கானானியரின் ராஜாவாகிய யாபீனை இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக தாழ்த்தினார் இஸ்ரவேல் புத்திரரின் கை கானானியரின் ராஜாவாகிய யாபீனை நிர்மூலமாக்கு மட்டும் அவன் மேல் பலத்துக்கொண்டே இருந்தது